இந்த இடத்திலே நம்ம எல்லாரும் வந்திருக்கிறது ஒரு சில பல திட்டங்கள் போட்டு தான் நீங்கள் வந்திருக்கிறது. அப்போ அதனால தான் இந்த பைபிள் நான் 10 எண்ணம் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். நம்ம பெரிய போதகர் அவர் உங்களுக்கு தருவார். பைபிள் ஒரு பைபிளும் இல்லாதவர்கள் தான் கண்டிப்பாக வாங்க வேண்டும். ஒரு பைபிள் உள்ளவங்கள் வாங்கக்கூடாது, இல்லாதவங்கள் வாங்கி படிக்க வேண்டும். இனியும் பைபிள் உங்களுக்கு தேவை இருந்தால் ஜெயக்குமார் அவரிடம் சொன்னால் நாங்கள் இந்த ஏரியாவில் ப்ரோக்ராமுக்கு போகிற டைமில் இங்கே கொடுத்துட்டு போவோம். இன்னைக்கு நம்ம இடத்துல ஒரு ஆள் வந்திருக்கிறார். அந்த ஆளை பற்றி ஒரு 2 வரி பாடலை. இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறைந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறைந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடே இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தார். அந்த வார்த்தை மாம்சமும் இரத்தவுமாய் கன்னிகையாய மரியத்தின் உதரத்திலே ஜடமாய் உருவாய் இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்து நமக்காக சிலுவையிலே தரைக்கப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தேற்று அத்யுன்னதனான பிதாவாகிய கடவுளின் ஆண்டவரின் வலது வசத்திலே இருக்கிறார். இது நம்ம தினமும் சொல்ல வேண்டும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளோடு இருந்தது, அந்த வார்த்தை தான் நம் உண்மையான தேவன் என்று சொல்லும் போதாம் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். தேவன் உங்களை பேர் சொல்லி விളിப்பார். சரிதானே? ஒரு சிலர்கள் எனக்கு தெரியும், இங்கே வந்திருக்கிற ஒரு சிலர்களின் வீட்டில் கணவர்கள் எல்லாம் தண்ணி போடுதவர்கள் உண்டு, நேரமே இருந்திருக்கலாம். ஆனால் உங்கள் மனதை கலங்க விடாமல் என்னுடைய கடவுள் உங்களை பேர் சொல்லி அழைப்பார்.
நீங்கள் முழங்காலில் நின்று கர்த்தரின் வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் உருவிடுங்கள், பேசுங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் கர்த்தர் தருவார். உங்கள் கணவரின் மது போதையை விட்டு மாறி இந்த சபையிலே வர வேண்டும் என்று ஜெபித்தால் கடவுள் கர்த்தர் அப்படியே செய்வார். உங்கள் பிள்ளைகள் எந்த நிலவாரத்தில் எத்த வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்தால் கர்த்தர் அப்படியே செய்வார். ஏன் அப்படி செய்வார் என்று தெரியுமா? இங்க நீங்க வந்திருக்குவது அந்த ஆர்வத்துடன் தான். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்க எதற்காக ஜெபிக்கிறீங்கள், கர்த்தருக்கு எல்லாமே தெரியுமே என்று சொல்வார். அப்படி நீங்க நினைக்க வேண்டாம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். அப்படிதானே சொல்லி இருக்கிறார். அந்த வரிசை ஒரு தடவை கூட பாடுவான். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். உங்கள் உள்ளத்தை நிலங்களை உழுவது போல் உழ வேண்டும். உங்கள் பாரத்தை என்னுடைய கர்த்தரிடம் வை, கர்த்தர் சுமப்பார். அவர் சிலுவையிலே இதற்கு தான் தூங்கினார். மூன்றாணியிலே தூங்கின கர்த்தர், தூங்கி நின்ற கர்த்தர் உங்கள் பாவங்களை சுமக்க மாட்டாரா? ஏன் உங்க கிளி வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது? கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஒருத்தரும். நான் ஒரு விஷயம் மட்டும் உங்களிடம் சொல்கிறேன். நீங்கள் இத்தனை பேர் இந்த ஆலயத்துக்குள் வந்திருக்கிறீர்கள். கர்த்தரை பிடிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்துங்கள். கர்த்தரை பிடிக்கிறவங்கள் நல்லா கரங்கள் உயர்த்துங்கள். அனைவருக்கும் கர்த்தரை பிடிக்கும். அப்ப சரிதானே? அப்போ கர்த்தரை பிடிக்குமானால் ஏன் நம்ம கர்த்தரிடம் அந்த வார்த்தையை பிடிக்கவில்லை? கர்த்தர் சொன்ன கட்டளை பிடிக்கவில்லை? கடன் வாங்கினால் திரும்ப கொடுக்காமல் என்ன நீ நான் தந்துடுவேன் தந்துடுவேன், என்ன தொந்தரவு பண்ணாத என்று சொல்வது கடவுளுக்கு பிடிக்கவே செய்யாது. என் இயேசு அப்பாவுக்கு பிடிக்கவே செய்யாது. நீ ஒரு ரூபாய் யார்கிட்டையாவது கடன் வாங்கினால் அதை மடக்கி கொடுத்து விடு.
ஒரு சிலருண்டு, பக்கத்திலே ஒரு ஏழையான ஒரு ஆள் ஹோட்டல் வச்சிருப்பான். அந்த ஹோட்டலில் சென்று நிறைய சாப்பிடுவான். சொல்லுவான், அண்ணாச்சி அந்த புக்கில் எழுதி போடுங்க என்று சொல்லுவான். அது ஒரு பெரிய தொகையாகும். தொகையானதுக்கு பிறகு, தம்பி எனக்கு அந்த பணத்தை கொடுத்து விடு தம்பி, கஷ்டமா இருக்கு தம்பி, உன்ன மாதிரி நிறைய பேர் இங்கே சாப்பிட்டுட்டு போயிருக்குதாங்க தம்பி, எனக்கு இந்த கடையை நடத்த முடியல தம்பி, இந்த பணத்தை கொடுத்து விடு தம்பி என்று சொன்னால் அவன் 4 பேரை ஊரில் என்று கூட்டிட்டு வந்து தடியை எடுக்கிறான், கத்தியை எடுக்கிறான், அடிச்சு உடைக்கிறான். அவனும் விழிக்குதான், ஆண்டவரே இரக்கம் பண்ண வேண்டும் என்று. அவனும் கூப்பிடுதான். அடி தடி வைக்கிறவன், இந்த கடையை அடித்து உடைத்தவன். ஒரு உணவு உண்டாக்குவதற்கு எவ்வளவு கடினம் என்று உங்களுக்கே தெரியும். அந்த உணவு உண்டாக்கி மதுவை போட்டுட்டு வந்து சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு 10,000 5,000 ரூபாய் சேரும்போது அந்த ஆளு கேட்கிறார், நீ அந்த பணத்தை கொடுத்து விடு தம்பி, அந்த பணத்தை கொடுத்து விடு என்று சொன்னால் அவன் உடனே 4 ஆட்களை கூட்டிட்டு வந்து தடி எடுத்து அடிக்குவதா? அவனும் விழிக்குதான், ஆண்டவரே. ஆண்டவர் சொல்கிறார், உன்னை எனக்கு தெரியாது, உன்னை எனக்கு தெரியாது. நீங்கள் திட்டம் போட்டு வையுங்கள். இன்று முதல் உங்களுக்கு கிடைக்க ஆசீர்வாதத்திற்கு காரணங்கள் தான் நான் சொல்கிறேன். ஒன்று, யார்கிட்டையாவது ஒரு ரூபாயாவது கடன் வாங்கினால் நீங்கள் கடனாளிகளாக இருக்காதீர்கள். அந்த கடத்தை மடக்கி கொடுத்து விடுவீர்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆசீர்வதித்திருப்பீர்கள். இரண்டாவது, ஏதாவது ஒரு பொருள் கடையில் இருந்து வாங்கினால் சாப்பிட்டால் அந்த பணத்தை நீங்க எடுக்காதீர்கள். உங்களுக்கு பெரிய சாபத்தை உங்கள் தலைமுறைகளை கர்த்தர் பிடிச்சிடுவார். அந்த சாபத்தை நீங்கள் ஏற்றி வைக்காதீங்கள், விட்டுடுங்கள், கொடுத்து விடுங்கள். முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு, சொந்தக்காரர்களுக்கு 1 சென்ட், 1.5 சென்ட், அரை சென்ட், 2 சென்ட் பூமி தர்க்கத்தில் நீங்க அண்ணனுக்கு பேர்ல, தம்பிக்கு பேர்ல, சொந்தக்காரன் பேர்ல கேஸ் போட்டு கோர்ட்டில் சென்று நிற்கிறீர்களா? அதை விட்டுவிடுங்கள், வேண்டாம். இந்த பூமி ஆண்டவர் படைத்தது. இந்த பூமியை விட்டு கண்டிப்பாக நாம் போய் தான் தீர வேண்டும்.
ஆண்டவர் படைத்த இந்த பூமியை நீங்க எதற்காக பிடித்து வைத்திருக்கிறீர்கள்? 1 சென்ட், 2 சென்ட், அரை சென்ட் இந்த வஸ்துவிற்காக, இந்த பூமிக்காக அண்ணன் பேரில், சொந்தக்காரன் பேரில் கேசு போடுதவன் சொல்கிறான், நான் கிறிஸ்தவன், நான் இயேசுவின் பிள்ளை, நான் ஆண்டவரின் பிள்ளை என்று சொல்கிறான். ஆண்டவரின் பிள்ளை அல்ல, விட்டுவிடு, அவன் எடுத்துடட்டும். அந்த பூமி உங்களுக்குள்ளதல்ல. முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். இங்கே இருக்கிற யாருமே அப்படி இல்லை என்று நினைக்கிறேன். அடுத்த வீட்டில் ஒரு பிள்ளை வந்தால் அவங்கள் உங்கள் மருமகள் கிடையாது, அவள் கண்டிப்பாக உங்க மகள். உங்க மகளை நீங்க எவ்வளவோ நீங்க அன்பாக பார்க்கிறீர்கள், அதே மாதிரி அந்த மற்ற வீட்டிலிருந்து வந்த பிள்ளையையும் பாருங்கள். நிச்சயமாக கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்ல என்றால் நீங்க இந்த ஆலயத்திற்குள் வந்து எவ்வளவுதான் என்னுடைய கர்த்தரே ஆசீர்வதிக்க வேண்டும், கடவுளே ஆசீர்வதிக்க வேண்டும், கர்த்தர் கேட்பார், உன் மருமகள் எங்கே? நான் அடித்து இறக்கி விட்டேன், அவள் அவளுக்கு வீட்டிலே போயிருக்கிறார். ஏன் இறக்கி விட்டாய்? நான் அவளுக்கு மன நிம்மதி கொடுக்கவில்லை. அவள் குனிந்தா குற்றம், நிவர்ந்தா குற்றம், இருந்தா குற்றம், நடந்தா குற்றம். அவ சாப்பிட செல்லும்போ என்ன எரும மாடு மாதிரி வந்து சாப்பிடுதா, என்னெல்லாம் வேலை இங்கு இருக்கிறது, இது இவளுக்கு தெரியுமா என்று நீ சித்திரவதம் பண்ணுகிறாயா? ஆனால் நீ கடவுளை விழிக்க வேண்டாம். அப்படி உள்ளவங்களுக்கு போதகர் ஜெபம் செய்யக்கூடாது என்றுதான் கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி உள்ள அம்மமாரிக்கு எங்கள் போதகர் பெரிய போதகர், அவர் ஆசீர்வாதம் பெற்றவர், அவரை உங்களுக்கு கிடைத்ததே பெரிய காரியம். அவரிடம் கர்த்தர் சொல்லுகிறார், இப்படி உள்ள அம்மாமார்களை தன்னுடைய மருமக்களை அடித்து இறக்கிவிட்டு பெரிய காலுக்கு மேல காலு போட்டிருக்கும் அம்மமார்களுக்கு வேண்டி போதகரே நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டாம், நான் அது கேட்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். அது கொண்டு முடியல. அம்மாயி அம்மமார நல்ல சித்திரவதம் செய்கிற மருமக்களும் இங்கே இருக்கிறார்கள். இப்போ அவங்க நினைச்சாங்க, எனக்கு அம்மாய்க்கு போட்டு கொடுத்தாரு, இல்லை மருமக்களே, உங்களிடம் நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருந்து இந்த வீட்டிற்கு நீங்க வந்தபோது இங்க இருக்குது அம்மா தான் உங்களுக்கு அம்மை. அந்த அம்மையை நீங்க உங்கள் அம்மையை எப்படி பார்க்கிறீர்களோ அதற்கு 100 மடங்கு அன்பாக பேசுங்கள், அன்பாக பாருங்கள். உண்மையாக கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லாமல் நீங்க வந்து இயேசு அப்பா என்னை ஆசீர்வதிக்கும் ஐயா, என்னை ஆசீர்வதிக்கும் அப்பா, என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா, என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா, எனக்கு அம்மையை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா, எனக்கு அப்பனை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா, எனக்கு தம்பியை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா, எனக்கு தம்பியின் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா. இங்க உள்ளது நாசமா போட்டு. அப்ப எனக்கு தம்பி நல்லா இருக்கணும், எனக்கு அம்மா நல்லா இருக்கணும், எனக்கு குடும்பம் நல்லா இருக்கணும். கண்டிப்பாக கர்த்தர் சொல்கிறார், நாசமானவளை பற்றி போதகரே நீங்கள் ஜெபிக்க வேண்டாம், அவளுடைய ஜெபம் கேட்க எனக்கு மனதில்லை, நான் அவளின் கிளிவாசலை அடைத்து வைத்திருக்கிறேன், நான் அவளுக்கு ஆசீர்வாதம் செய்ய மாட்டேன், அவளை நான் ஆசீர்வதிக்க மாட்டேன், அவளின் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்க மாட்டேன், அவளின் தலைமுறையை நான் ஆசீர்வதிக்க மாட்டேன், அவளுக்கு துன்பங்கள் கொடுப்பேன், ஜடத்திலே நோய்கள் கொடுப்பேன், மன நிம்மதியை நான் எடுத்து விடுவேன் என்று கர்த்தர் திட்டம் போட்டு உங்களிடம் சொல்கிறார். சகோதரிமார்களே, இது கேரளாவிலிருந்து வந்த ஒரு சைமன் குமார் ஏதோ பேசிட்டு போனதாக நீங்க திட்டம் போடாதீங்கள். இன்று முதல் 2025 பிப்ரவரி மாதம் இன்னைக்கு தேதி 8ஆம் தேதி முதல் புதிய ஒரு தீர்மானத்தை எடுத்து விடுங்கள். என்னுடைய மருமகள் என்னுடைய மகள், என்னுடைய மாமியார் என்னுடைய தாய், என்னுடைய மாமனார் என்னுடைய அப்பா, அப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்து விடுங்கள்.
கேரளாவிலே ஒரு அம்மா இருந்தார். அந்த அம்மைக்கு பெரிய வேலை, டீச்சர் வேலை. அவங்களுக்கு பெரிய சொத்துண்டு. அவருக்கு ஹஸ்பண்டு நேரமே இறந்து போனார். பிள்ளைகளே அவர் படிக்க, ஒரு மகன், பிள்ளைகள் எல்லாம் ஒரு மகன், ஒரே ஒரு மகன். அந்த மகனை படிக்க வைத்தார். அவன் படித்து பெரிய லெவலில் ஆனான். படிக்க வைக்குவதற்கு தானே பெரிய லெவலில் ஆகணும். அவன் அமெரிக்காவில் போகணும், அவன் இங்கிலாந்தில் போகணும், அவன் கனடாவில் போகணும் என்ற திட்டத்தினால தான் நம்ம என்ன செய்கிறது, மக்களை படிக்க வைக்கிறது. அந்த அம்மை அப்படி செய்தார். ஒரு நாள் அந்த மகன் அம்மையின் பக்கத்திலே வந்தான். அம்மா, நானும் என்னுடைய பிள்ளைகளும் அமெரிக்காவில் தானே இருக்கிறோம், அம்மைக்கு அங்கே வர முடியாது இல்லையா? அம்மா வாரீங்களான்னல்ல, அம்மைக்கு அங்கே வர முடியாது இல்லையா? என்ன ஃப்ளைட் அடைஞ்சா இருக்கிறது, ஃப்ளைட்டு திறக்காதா? அம்மைக்கு அங்கே வர முடியாது இல்லையா? அதனால அம்மா ஒரு விஷயம் செய்யுங்க, அம்மைக்கு இந்த சொத்தை எல்லாம் என்னுடைய பேரில் மாற்றி விடுங்கள். அம்மையை நான் ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு விடுகிறேன். அங்க அம்மைக்கு நல்ல உணவு கிடைக்கும், நிறைய நண்பர்களை கிடைக்கும். மகனே, அப்படியே செய்கிறேன். அம்மைய உங்களுக்கு எதற்கு இவ்வளவு பென்ஷன்? அப்பாக்கு பென்ஷனும் அம்மாக்கு பென்ஷனும் என்னுடைய அக்கவுண்டில் ஏற்றி விடுங்க அம்மா, அந்த அக்கவுண்டை நம்பரை சேர்த்து விடுங்கள். சேர்த்து விட்டார். அந்த அம்மையை கொண்டு சென்று இங்கே ஆர்ஃபனேஜ் அனாதாலயத்துக்கு என்ன சொல்லுவாங்க? முதியோர் இல்லம். அந்த முதியோர் இல்லத்தில் அந்த மகன் அம்மையை கொண்டு சேர்த்து விட்டான் என்று சொன்னான். அம்மா, நான் 2 நாளிலே மடங்கி வருவேன், அம்மைக்கு நல்ல ஒரு இடத்தை பார்த்து எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வந்துடுவேன் என்று சொல்லி போனேன். மறுநாள் முதல் அந்த அம்மா எல்லா நாளும் சாயந்தரம் அந்த கேட்டு முன்னாடி வச்சிருக்கும் அந்த வாசலில் கேட்டில் வந்து இப்படியே பார்த்துட்டு நிற்பாங்க சாயங்காலம் வரை. அந்த அந்த முதியோர் இல்லத்தை நடத்துத ஆள் வந்து கேட்டார், என்ன அம்மா நீங்க என்னைக்குமே இந்த வாசலில் வந்து இப்படி பார்த்துட்டு தூரை பார்த்துட்டு நிற்கிறீர்கள், என்ன வென்று என்ன என்ன என்று கேட்டார். மகனே, அமெரிக்கையில இருந்து என்னுடைய மகன் வருவான், அவனுக்கு வழி தெட்டக்கூடாது, அவனுக்கு வழி தெட்டக்கூடாது. அந்த ஆளின் கண்ணுகள் கலங்கி கண்ணு நீர் வடிந்தது. என்ன தம்பி நீ அழுகிறாய்? அம்மா, உங்கள் மகன் இனி மடங்கி வர மாட்டான். உங்களை அடக்கம் செய்வதற்குள்ள பணத்தை கூட கட்டிவிட்டு தான் அவன் போய்விட்டான்.
சொல்லுங்கள், என்னுடைய இயேசு அப்பா ஓரோ நாளும் உங்கள் வாசல் படியில் வந்து உங்களை பார்த்து நிற்கிறார். என்னுடைய மகள் வருவாள், என்னுடைய மகன் வருவான், அவனுக்கு வழி தெட்டக்கூடாது. உண்மையை தேனே. அப்படியும் உலகத்திலே நிறைய ஆட்கள் இருக்கிறார்கள்.